இன்று திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மற்றும் திருவொற்றியூர் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பாக மற்றும் ஆர்எஸ் மருத்துவமனையின் உதவியுடன் இணைந்து நடத்திய மாபெரும் கண் மற்றும் பொது மருத்துவ முகாம் பெருந்திரளாக நடைபெற்றது. இந்த மாபெரும் பொது மருத்துவ முகாமிற்கு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தார்கள், நீதிமன்ற ஊழியர்கள், நீதிமன்ற காவலர்கள் மற்றும் வழக்காடிகள், பொதுமக்கள் ஆகியோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்த பொது மருத்துவ முகாமிற்கு ஏறத்தாழ முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். இந்த மருத்துவ முகாம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கண் மருத்துவத்திற்கு மற்றும் உடல் நலம் குறித்த குறித்த பொது ஆலோசனைக்கு, மனநலம் குறித்த பொது ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்தப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் மற்றும் காவலர்கள் அவர்களுக்கான மன உளைச்சல், பணிச்சுமை இருக்கின்ற காரணத்தால் இந்த மருத்துவ முகாம் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் பேருதவியாக இருந்து வருகிறது. ஆகவே இந்த மருத்துவ முகாமை எங்களது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் ஆகியோர் துவக்கி வைத்து எங்களது திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் நிர்வாகிகள் முன்னிலை வகித்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்து பயன்பெற்ற அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.